ஓ மகா தீ சாயினும் ஓ மகா தீ சாயினும் ஓம் மகாதி சாயினும் அன்புள்ள பெரியோர்களே தாய்மார்களே வணக்கம் ஆக எந்த அளவுக்கு நெருங்குகிறோமோ இப்போ ஞானிகளெல்லாம் அவருக்கு பொறாமை இல்லை பேராசை இல்லை சினம் இல்லை வன் சொற்கள் இல்லை சாந்தியமே வடிவான மக்கள் இந்த கொனைக்கேடாக இருந்தால் அவர் ஞானியாக இருக்க முடியாது அப்போ அவர் என்ன செய்கிறார்கள் குணக்கேடு அற்றவர்கள் சாந்தியமே வடிவான மக்கள் ஞானிகள் எல்லாம் இப்போ நாம் என்ன அவங்க பூஜை செய்கிறோம் பூஜை செய்யும்போது கேட்கணும் கேட்கணும் என்னென்ன குறைய இருக்கோ நம்ம முத நம்மகிட்ட குறையை தெரிஞ்சுக்கிறதுக்கே பெரிய புண்ணியம் செய்யணும் நம்மள்ட என்ன குடை இருக்குது நம்ம மனசு சொல்லும் நீ உயர்ந்த மனசு நீ ரொம்ப நல்லவன்னு சொல்லும் இது இந்த ஒரு நல்லவர்கள் நீ உயர்ந்த மனசே நல்லவன் அப்படின்னு சொல்லுவதே கேடு இல்லை இல்லை நாம் இன்னும் உயர்ந்த குணம் இல்லை நம்ம இடம் இன்னும் எத்தனையோ நம்ம நம்மளோட இருக்குது என்று என்னது இருக்க புண்ணியம் செய்யணும் இல்லைன்னு சொன்னால் நம்ம மனசே நம்மளை பெரிய மனசனாக்கி நம்மளை பாராட்டி பாராட்டி நரகத்தை தெளிவிடும் இதுக்கும் ஆசை வேணும் பூஜை செய்ய பூஜை செய்தால் இது போன்ற எண்ணங்கள்லாம் உணரத்தப்படும் இல்லைன்னு சொன்னால் அடக்கம் இல்லாமல் போயிடும் என்ன செய்வோம் அடக்கம் என்பது அடக்கமே புண்ணியத்தால் வருவதாகும் இப்போ நாம் நாங்கள்லாம் அடக்கமாக அடக்கமாக இருக்குது நாங்கள் இன்னும் அடக்கமாக இருக்கணுமே தெரியாது எனக்கே தெரியாது அடக்காமல் இருக்குவதற்கே புண்ணியம் இருக்க வேண்டும் யானென்ற கரும இருந்தாவே எங்கள் பாபசோம் இருக்குன்னு அர்த்தம் யானென்று கருவம் இருக்கும்போதே நம்ம தான் பெரிய மனிதன் நம்ம சொன்னபடி தான் எல்லாம் கேட்கணுன்னு நினைத்தாவே சரி இங்கே பாப சோமி இருக்குதுன்னு அர்த்தம் அவனும் மனுஷன் தான் அவனுக்கிட்ட அவன் பேச்சையும் கேட்போம் அவன் சொல்கிறது சொல்கிறதபடி நடந்து போமே அப்படிங்கிறது புண்ணியத்தின் சென்றான் இது இது போன்ற இது வந்து அடக்கமாக இருப்பது பண்பாக இருப்பது விட்டு கொடுப்பது மன்னிப்பது அதே சமயத்தில் வந்து தொண்டை மதிக்கிறது நன்றி மரவாது இருப்பது இப்போ நன்றி மரவாது இருப்பதற்கும் புண்ணியம் இருக்கணும் இப்படின்னு சொன்னால் மனமோந்து ஓட்டம் புண்ணு நம்மளுக்கு உதவி செய்திருப்பான் மனமௌந்து உதவி செய்த மறந்தாலே வேலை சூழ்ந்துக்கும் ஆக இந்த மனமோந்து உதவி செய்த மறக்காமல் இருக்கிறதுக்கும் ஆசை வேண்டும் நன்றி மரவாது இருக்க வேணும் ஆசானே கேட்கணும் அப்போது எந்த அளவுக்கு நெருங்குகிறோமோ அப்போ தான் உனக்கு நன்றி மறவாத அறிவு வரும் பிறர் மதிப்பான் தன்னடக்கம் இருக்கும் சார்ந்த இருக்கும் புலால் இருப்பான் உயிர் கொலை செய்யாது இருப்பான் பிறருக்கு இடையூறு செய்துவிட்டு கடுமையாக பேசி பிற மனசை புண்படுத்தி இதில் மகிழ்ச்சி அடைவான் இது கொனைக்கேடல்லாம் தீர வேண்டும் அப்போ புலால் ஒன்று கண்ட பழக்கம் உயிர் கொலை செய்தல் இது போன்ற கொனைக்கேடுகள்லாம் தீர வேணும்னு சொன்னால் அது திருவள்ள துணை இல்லாமல் நிச்சயமாக முடியாது